வணக்கம், இது அரசியல் ஆபரேஷன். திராவிட முன்னேற்ற கழக அரசு கடந்த 2021ஆம் ஆண்டு பொறுப்பேற்றதற்கு பிறகு தொடர்ந்து பொருளாதார ரீதியாக பல்வேறு அம்சங்களிலும் வந்து முன்னேற்றத்தை கண்டு வருகிறது அப்படிங்கிற புள்ளி விவரங்கள் கடந்த வாரம் வெளியானது. இதனைத் தொடர்ந்து பல்வேறு பத்திரிகைகளும் சரி, பொருளாதார ஆய்வறிஞர்களும் சரி, தமிழ்நாட்டு அரசினுடைய வளர்ச்சி எந்த விதத்தில் இருக்குது, இந்தியாவினுடைய மற்ற மாநிலங்களுடன் ஒப்பிடுகையில் தமிழ்நாட்டினுடைய வளர்ச்சி எந்த அளவில் இருக்குது அப்படிங்கிறத பற்றி ஒரு பாசிட்டிவான விஷயங்களை பற்றி வச்சுருக்காங்க. அதை பற்றியான ஒரு ஒரு பேச்சரங்காக இந்த நிகழ்ச்சியை நம்ம வந்து கொண்டு போகலான்னு நினைக்கிறேன். குறிப்பாக முதலில் திரு விக்னேஷ் ஆனந்த் அவருடைய கருத்துக்களை வந்து முன்வைக்க இருக்கிறார். தமிழ்நாட்டினுடைய வளர்ச்சி எதை நோக்கி போகிறது, இதனுடைய தொடர்ந்து இதனுடைய வளர்ச்சி எப்படியாக இருக்குங்கிறத பற்றி நீங்கள் சொல்லுங்கள்.
அண்ணா வந்து 1960 ஒன்று சொன்னார், நம்மளுடைய தோழர்கள் அரசை ஆள விரும்பவில்லை, அரசை அமைக்க விரும்புகிறார்கள். அரசை ஆள்வது வேறு, அரசை அமைப்பது வேறு அப்படின்னு அண்ணா சொன்னார். இந்த ஆட்சி அமையறதுக்கு முன்னாடி மார்ச் 2021 திருச்சியில் மாநாட்டில் வந்து நம்ம திமுக தலைவர் என்ன சொன்னார்னா, அமைய இருக்கும் அரசு ஒரு இனத்தின் அரசாக இருக்கும் அப்படின்றத சொன்னார். ஒரு கட்சியின் ஒரு இயக்கத்தின் கொள்கைக்கான அரசாக இல்லாமல் ஒட்டுமொத்த மானுடவியலுக்கும் ஒரு உயர்ந்த சிந்தனை நோக்குள்ள ஒரு அரசாக அமையும் அப்படின்னு சொன்னார். அதுதான் இப்போ பார்க்குற ரிசல்ட்ஸாக நம்ம பார்க்குறோம்.
இந்த 4 ஆண்டுகளில்
4 ஆண்டு ரிசல்ட்ஸாக பார்க்குறோம். இதில் கம்பேரிட்டிவாக பார்ப்போம். 2020 இந்தியா டுடே ஒரு சர்வே விட்டாங்க. அதில் தொழில் முனைவோர் முன்னேற்றத்தில் தமிழ்நாடு 14வது இடத்துல இருந்தது அதிமுக ஆட்சியில். இப்போ is of doing பிஸ்னஸில் வந்து தமிழ்நாடு 3வது இடத்துல இருக்கு. கல்வியில் 8வது இடத்துல வந்து தமிழ்நாடு இருந்தது. இப்போ பார்த்தீங்கன்னா ஜிஆர் ரேஷியோவாக இருக்கட்டும், அது 51.6% இருக்குது. அது இல்லாமல் 36% புதுமை பெண் திட்டம் மூலியமாக பெண்கள் உயர்கல்வியில் சேரும் எண்ணிக்கை அதிகமாக உயர்ந்துள்ளது. சுகாதாரத்தில் 11வது இடத்துல வந்து தமிழ்நாடு இருந்தது. இப்போ ஐக்கிய நாடுகள் இல்லந்தோறும் மருத்துவம் அப்படின்ற ஒரு திட்டத்தின் மூலியமா அதற்கு வந்து சர்வதேச விருது, சர்வதேச பன்முனைப்பு விருது வந்து வழங்கியிருக்காங்க. இதோட முக்கியமாக இந்த மாதிரி பெரிய இதாக பார்க்காம சின்ன சின்ன இதில் கூட இந்த திமுக அரசாங்கம் வந்து கான்சன்ட்ரேட் பண்ணியிருக்காங்க. உதாரணத்துக்கு பாதங்களை பாதுகாக்கும் திட்டம். எல்லார் வீட்லேயும் முக்கால்வாசி டயபெட்டிஸ் பேஷண்ட்ஸ் வந்து இருப்பாங்க. அவங்களுக்கு வந்து பாதங்களில் ஏதாவது ஒரு பிரச்சனை, நீரிழிவு நோயினால் வரக்கூடிய பிரச்சனைகள் வந்து சீக்கிரம் ஆறாது அப்படின்றதுக்காக இந்த பாதங்களை பாதுகாக்கும் திட்டம் அப்படின்றத வந்து சுகாதாரத்துறை, தமிழ்நாடு அரசின் சுகாதாரத்துறை கையில் எடுத்திருக்கு. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா நிதி ஆயோக் வந்து சில ரேங்கிங்ஸ் அப்பப்போ ரிலீஸ் பண்ணுறாங்க. அதில் 2024 மனிதவள மேம்பாட்டில் வந்து தமிழ்நாடு முதலிடம். யாரை பீட் பண்ணி முதலிடம்னா மகாராஷ்டிரா, கர்நாடகா ரெண்டுமே மேஜர் பிளேயர்ஸ். இதில் அவங்கள பீட் பண்ணி முதலாவது இடத்துக்கு தமிழ்நாடு அரசு வந்துள்ளது. சுற்றுச்சூழலில் முதலாவது இடம். அது இல்லாமல் மாசில்லா எரிபொருள் அதுலேயுமே வந்து தமிழ்நாடு அரசு வந்து முன்னோடியாக இருக்கிறது. இந்தியாவில் ஜவுளி எக்ஸ்போர்ட் அதில் வந்து 4ல் 1 பங்கு வந்து கிட்டத்தட்ட தமிழ்நாடு வந்து முதலிடத்தில் இருக்குது. இன்னொன்று, இப்போ இந்த கல்வி சொல்லும் போது உதாரணத்துக்கு எங்கள் பின்தங்கிய மாவட்டமான அரியலூர் வந்து ரொம்ப பின்னோக்கி தான் இருந்தது 2021 அப்போது. 2022 திட்டக்குழு அங்கே வந்து ஆய்வு பண்ணி சில இதெல்லாம் பண்ணால், இந்த ப்ரோக்ராம்ஸ் எல்லாம் பண்ணால் இம்ப்ரூவ்மெண்ட் இருக்குன்றத பார்த்தோன்னா இன்னைக்கு தமிழ்நாட்டை எடுத்துக்கோங்க, 10வது தேர்வு முடிவுகளாக இருக்கட்டும், 12வது தேர்வு முடிவுகளாக இருக்கட்டும், முதல் 3 மாவட்டங்களில் எங்களுடைய அரியலூர் மாவட்டம் வந்து இருக்குது. அதுக்கு தகுந்த மாதிரியான இன்ஸ்டிடியூஷ்னலாக எஜுகேஷ்னல் என்னென்ன எம்பவர்மெண்ட் பண்ணணுன்றது. இன்னொன்று, பார்ட்டியாக அங்கே இருக்கிற பொறுப்பு அமைச்சர்கள், அங்கே இருக்கிற குழந்தைங்களுக்கு வந்து பள்ளி மாணவர்களுக்கு வந்து கொஸ்டின் பேங்க்ஸ் கொடுக்குறதா இருந்தது. இந்த ரெண்டுமே சேர்ற இடத்துல இப்படியான ஒரு ரிசல்ட்ஸ் வந்து இந்த அரசாங்கத்து மூலியமாக வந்துகிட்டு இருக்கு. லெதர் எக்ஸ்போர்ட்ஸில் வந்து கிட்டத்தட்ட தமிழ்நாடு 43.20% இந்தியாவோட எக்ஸ்போர்ட்ஸில். அதே மாதிரி அரியலூர் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய இப்போ முன்னாடி வெறும் சிமெண்ட் தொழிற்சாலைகளை மட்டுமே நம்பி இருந்ததில் இன்னைக்கு நான் லெதர் இண்டஸ்ட்ரீஸ் அரியலூர், பெரம்பலூர் மாவட்டங்களில் வந்திருக்கு. அதில் பெரும்பான்மையாக பணிபுரிவது யாருன்னு கேட்டால் பெண்கள் தான். இப்போ வந்து 44% உமன் ஒர்க் ஃபோர்ஸ் வந்து தமிழ்நாட்டை சேர்ந்தவர்கள் அப்படின்றதுல வந்து இந்த அரசாங்கம் ஒரு மிகப்பெரிய ஒரு அச்சீவ்மெண்ட்டை வந்து ஆமாம் 44% அச்சீவ்மெண்ட்.
இந்தியாவில் எந்த மாநிலத்திலையும் அப்படி ஒரு கிடையாது.
அடுத்ததாக இப்போ நம்ம கம்பேரிட்டிவாகவே பார்த்துக்கிட்டு இருக்கோம். இந்த புதுமை பெண் திட்டம் ஒன்று எடுத்துக்குவோம், தாலிக்கு தங்கம் திட்டம் வந்து எடுத்துக்குவோம். இப்போ நான் முன்னாடியே சொன்ன மாதிரி புதுமை பெண் திட்டத்தால் 36% உயர்கல்வி சேர்க்கை எண்ணிக்கை அதிகமாக இருக்குது. அப்படி பெண்கள் சேர்க்கை அதிகமாக இருக்குது. அப்படின்றப்போ இதுக்கு முன்னாடி இருந்த தாலிக்கு தங்கம்னால இதை அச்சீவ் பண்ண முடியல. தாலிக்கு தங்கம் திட்டத்தை வந்து யாருமே தவறாக எடை போடல. ஆனால் அதுலேயே சிஏஜி அறிக்கைகள் அந்த இம்ப்ளிமெண்டேஷனில் நிறைய இது சொல்லியிருக்காங்க, அதிலே நிறைய முறைகேடு இருக்குது. நம்மளுடைய மாண்புமிகு எதிர்க்கட்சி தலைவர் திரு எடப்பாடி பழனிசாமியே சட்டமன்றத்தில் பேசும்போது எங்களால் கோல்டு ப்ரொக்யூர் பண்ண முடியல, கோல்டை ப்ரொக்யூர் பண்ண முடியல, ஏன்னா தங்க விலை ஏற்ற இறக்கமாக இருந்தனால தேவையான தங்க அளவு இல்லைன்னு 2018-19 இந்த திட்டம் வந்து நிறுத்தப்பட்டுருச்சு. அதெல்லாம் இம்ப்ளிமெண்டேஷனில் இருக்கிற ஸ்ட்ரகிள்ஸ் எல்லாம் இது பண்ணுறதுன்றதுக்காக தான் இந்த ஸ்கீம் புதுமை பெண் ஸ்கீம் வந்து கொண்டு வந்திருக்காங்க. இன்னொரு சோஷியல் ஜஸ்டிஸ் பர்ஸ்பெக்டிவ்ல நிறைய பண்ணியிருக்காங்க. இப்போ உதாரணத்துக்கு இந்த ஆட்சி அமைந்த 100வது நாள் ஒரு பெரிய விழாவாக எடுத்து இல்லை ஒரு லட்சம் பேர் 20 லட்சம் பேர் பயனாளிகள் கொண்ட ஒரு திட்டத்தை வந்து அறிவிச்சிருக்கலாம். ஆனால் அதெல்லாம் எதுவுமே இல்லாமல் பெரியாருக்காக பெரியார் நெஞ்சில் தைத்த முள் அப்படின்னு சொல்லக்கூடிய அனைவரும் அர்ச்சகராகலாம் அப்படின்ற சட்டம் தடைப்பட்ட போது மீண்டும் கலைஞர் பல முயற்சிகள் எடுத்தார். ஆனால் அது தெளிவாக முடியவில்லை. பெண் ஓதுவார்கள் உட்பட பார்ப்பன அல்லாத மக்கள், பார்ப்பனர்கள் எல்லாத்துக்குமே வந்து அர்ச்சகர் ஆணையை தன்னுடைய 100வது நாள் ஆட்சியில் வழங்கியவர் நம்மளுடைய முதலமைச்சர் அவர்கள். இப்போது சார் பதிவாளர்கள் அலுவலகம்னா போய் பார்த்தீங்கன்னு வைங்களேன், அங்கே இருக்கிற பதிவாளர் வந்து ஒரு மேடையில் உட்காந்துட்டு மக்கள் வந்து கீழே இருக்கிற மாதிரி இருக்கும், டயாஸ் மாதிரி.
ஒரு டயஸ்.
இப்போ ஜட்ஜஸ்னால் உட்காந்துருக்க டயாஸ் மாதிரி இருக்கும். அதை கூட வந்து எடுத்துகிட்டு சம அளவில் உட்காருங்க அப்படின்றத கொண்டு வந்தது தான் திமுக அரசாங்கம். அதே போல் சமூக நீதி விடுதிகள் அப்படின்றது, சமூக நீதி விடுதிகள்ன்றது ஒரு 10 நாள் முன்னாடியே அறிவித்தார், இனிமேல் வந்து எல்லா விடுதிகளும் சமமாக இருக்க வேண்டும் அப்படின்றதுக்காக. இதெல்லாம் ஒரு சாதனையா அப்படின்னு கேட்குறப்போ இப்போ திருப்பி நம்ம அண்ணா காலத்துக்கே போனோம் அப்படின்னா மெட்ராஸ் செயலகம்ன்றதை தமிழக செயலகம்னு மாற்றினார். ஏன்னா அப்போ தமிழ்நாடு தீர்மானம் நிறைவேற்றிட்டு டெல்லியிலேருந்து நமக்கு அதுக்கான அக்னாலேஜ்மெண்ட் வரல. அப்போ வந்து அன்றைய எதிர்க்கட்சி தலைவர்கள்லாம் கேட்கும் போது இதெல்லாம் ஒரு சாதனை அப்படின்னு, இதை கூட நீங்கள் செய்யலையே, இதை கூட நாங்கள் வந்து தான் செய்கிறோன்ற மாதிரி இருந்ததுன்ற மாதிரி தான் இதையும் நம்ம பார்க்கணும். ஒரு சின்ன சின்ன மைன்யூட் லெவலில் இறங்கி ஒர்க் பண்ணுறது. அதே மாதிரி உழைப்பாளர்களை உடைமையாளர்கள் ஆக்கணும் அப்படின்றது தான் அண்ணாவோட மேதின முழக்கமே. அதுக்கு தகுந்த மாதிரி அண்ணல் அம்பேத்கர் தொழில் முனைவோர் திட்டத்தை கொண்டு வந்து அதில் பயனாளிகள்னு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 1988 பேர். இதில் பெண்கள் அப்படின்றது 288 பேர். இந்த அரசாங்கத்தில் நோட் பண்ணுறது என்னென்னா, ஒரு திட்டம் கொண்டு வந்தால் அதில் பெனிஃபிஷரிஸ் எத்தனை பேர், அதில் எப்படி கம்பார்ட்மெண்டைஸ் பண்ணுறாங்க, எவ்வளோ ஜென்ட்ஸ், எவ்வளோ எம்பிசிஸ், எவ்வளோ பிசிஸ், எவ்வளோ எஸ்சி, எவ்வளோ எஸ்டி அப்படின்றத வந்து இது பண்ணுறாங்க. அது எல்லா திட்டத்துக்குமே, ஒரு புதுமை பெண் திட்டமாக இருக்கட்டும், இல்லை தமிழ் புதல்வன் திட்டமாக இருக்கட்டும், அப்படி எல்லா திட்டத்திலையும் பயனாளிகளை இப்படி இப்படி கேட்டகரைஸ் பண்ணியிருக்கனால உண்மையிலேயே இந்த திட்டம் வந்து அவங்களுக்கு அந்த மார்ஜினலைஸ்டு கம்யூனிட்டிக்கு போய் சேருதா அப்படின்றத திட்டக்குழு மிக சிறப்பாக கையாளுறாங்க. இப்போ நம்ம ஒரு ஊருக்கு போகிறோம் அப்படின்னா அந்த ஊர் மக்கள்கிட்ட முத்தாய்ப்பாய் 3 திட்டம் சொல்லுங்க அப்படின்னா அவங்க சொல்லக்கூடியது கலைஞர் உரிமை தொகை, இன்னொன்று விடியல் பயணம், இன்னொன்று நான் முதல்வனாக இருக்கட்டும், இல்லை காலை உணவு திட்டமாக இருக்கணும். இந்த கலைஞர் உரிமை தொகை எல்லாருக்குமே தெரியும். கிட்டத்தட்ட பயனாளிகள்னு பார்த்தா 1,15,00,000 பேர் இருக்காங்க பயனாளிகள். இதில் இப்போ இதை வந்து இது பண்ணுறாங்க.
இப்போ 40 லட்சத்தை நோக்கி போயிட்டுருக்கு.
அது கூட திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் கண்ணீர் வடிக்க ஆரம்பிச்சிட்டார். இதை இவங்க சொன்னாங்க, 2021 நாங்கள் இந்த மாதிரி வந்து பெண்களுக்கு வந்து உரிமை தொகை கொடுக்க போகிறோம் அப்படின்றது. இதே இது கிட்டத்தட்ட இது இது இல்லை, இது மாதிரி ஒரு இதை வந்து கிட்டத்தட்ட பிலோ the poverty லைனில் இருக்கிற பெண்களுக்கு 1500 ரூபாய் தருவோம் அப்படின்னு திருவாளர் எடப்பாடி பழனிசாமி 2019 தேர்தலில், பாராளுமன்ற தேர்தலில் சொன்னார். பாராளுமன்ற தேர்தலில் அதிமுக பாஜக கூட்டணி தான் கைப்பற்றுச்சு. இந்திய ஒன்றியத்தில் ஆளுங்கட்சியாக பாஜக அதிமுக கூட்டணி தமிழ்நாட்டில் தோற்றம்.
தமிழ்நாட்டில் தோற்றாலும்
ஆனால் அவர் அந்த 10,000 பேருக்கு தரக்கூடிய 1500 ரூபாய் கொடுத்துருந்தா அவர் மீது ஒரு நம்பகத்தன்மை இருந்திருக்கும். இன்னொன்று, இந்த 1000 ரூபாய் உரிமை தொகைன்றது வந்து ஒரு பெண்களின் சுயமரியாதையை காப்பாற்றுவதற்காக. நாளை பின்னைக்கு சின்னதாக மெடிக்கல் போகணுன்னா கூட வீட்டில் இருக்கிற குடும்ப தலைவரை இல்லை மகனையோ கேட்க வேண்டிய அவசியம் இல்லாமல் தானாக போய் ஏதாவது வாங்கிக்கலாம் அப்படின்றத இந்த திட்டம் வந்து உறுதி செய்யுது. இன்னொன்று விடியல் பயணம், நான் சொன்ன மாதிரி இந்த முத்தாய்ப்பாக இருக்க 3 திட்டங்களை விடியல் பயணம், அது கிட்டத்தட்ட மாதாந்திரம் ஒரு பெண்ணை சராசரியாக 850 ரூபா இல்லை 900 ரூபா கிட்ட வரையும் இதை வந்து சேமிக்க முடியுது அப்படின்றதையும் சர்வே முடிவுகள் வந்து காட்டுது. நான் முதல்வன் திட்டம், நான் முதல்வன் திட்டத்தில் ஆண்டுக்கு 80,000 பேர் வேலை கிடைக்குது, உள்நாட்டிலேயோ பன்னாட்டிலேயோ. இப்போ நிறைய நம்ம பார்க்குறோம், யூபிஎஸ்சி எக்ஸாம்ஸ் கிளியர் பண்ணுறவங்களதுல வந்து எங்களுக்கு நான் முதல்வன் திட்டம் மூலியமாக நாங்கள் இது வந்து படித்தோம் அப்படின்றது. கிட்டத்தட்ட பெனிஃபிஷரிஸ்ன்னு பார்த்தா 41 லட்சம், 80,000 பேர் வேலை கிடைக்குது. ஆனால் பெனிஃபிஷரிஸ் 41 லட்சம்னா இது ஸ்கூல்லேருந்தே ஸ்டார்ட் பண்ணுறாங்க இந்த ப்ரோக்ராமை. உதாரணத்துக்கு நேற்று கூட நம்மளுடைய மாண்புமிகு துணை முதல்வர் அவர்கள் வந்து டிஎன் ஸ்பார்க் அப்படின்ற ஒரு திட்ட வழியாக ரொபாட்டிக்ஸ் அண்ட் ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் 6வதுலேருந்து 9வது படிக்கிற மாணவர்களுக்கு கொண்டு வந்திருக்காங்க. இதை பார்த்து ஒரு மென்பொருளாளராக எனக்கு சந்தோஷமாக இருக்குது. நம்ம வந்து செம்பகம் துரைசாமி மாதிரி எனக்கு கிடைக்காது யாருக்கும் கிடைக்கக்கூடாதுன்னு இப்போ வயிறு எரியாமல் உண்மையிலே இது பாராட்டத்தக்க விஷயமா இருக்குது. நாளை பின்னைக்கு அந்த வரக்கூடிய பிள்ளைகள் திறன் மேம்பாட்டில் மிக சிறப்பாக ஜொலிக்க இருக்கிறார்கள். இதெல்லாம் இந்த ஸ்கீம் சொல்லணும்னா இன்னும் நம்ம வந்து
இந்த தமிழ்நாடு வளர்ச்சிக்கான காரணங்கள் இதெல்லாம்.
இது காரணங்கள் இதெல்லாம். இப்போ நிறைய சர்வே முடிவுகள் எடுக்கிறப்போ டாப் 5 சீஃப் மினிஸ்டர்ஸ்குள்ள இவர் வந்துடுறார் தொடர்ந்து 4 வருஷமா. இதுக்கு காரணம் வந்து governing the people is not alone the rule, governing the people's mind is the rule அப்படின்னு தான் அண்ணா வந்து பார்லிமெண்ட்ல சொன்னது. கிட்டத்தட்ட மக்களின் மனதை நம்மளுடைய முதலமைச்சர் அவர்கள் வந்து ஆளத் தொடங்கியதால் தான் இந்த தொடர் வெற்றிக்கான காரணம். சட்டமன்ற தேர்தலாக இருக்கட்டும், உள்ளாட்சி மன்ற தேர்தலாக இருக்கட்டும், பாராளுமன்ற தேர்தலாக இருக்கட்டும், வரக்கூடிய சட்டமன்ற தேர்தலில் எதிர்க்கட்சிகள் இந்த மாதிரி சிறுபிள்ளைத்தனமாக பிரச்சாரம் செய்வதெல்லாம் பார்த்தா முடிவு வந்து அவர்களுக்கு தெரிந்து விட்டதுன்றது தான் அர்த்தம்.